இந்த கையை பார்த்தோன்னே சுக்கிர மேட்டில் ஒரு சதுரம் காணப்படுகிறது. சுக்கிர மேட்டில் சதுரம் காணப்படுகிறது. இந்த நடுப்புற சதுரம் இருந்தா, அதாவது இந்த இடத்துல சுக்கிர மேட்டில் நடுப்புற சதுரம் இருந்தா உறவினர்களில், அதாவது ரொம்ப வேண்டப்பட்டவங்க இறப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஓரத்துல இதெல்லாம் சகோதர ஸ்தானம். இந்த சகோதர ரேகை, இந்த ரேகையெல்லாம் வரதெல்லாம் இதெல்லாம் சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி இடத்துல வந்து சதுரம் இருந்ததுன்னா உங்களுடைய சகோதரரில் ஒருவர் வாழ்வியலில் உயர்ந்த நிலைக்கு வந்து குடும்ப பொறுப்பெல்லாம் எடுத்து நல்லா செய்து வாழ்வியலில் வெற்றி புகழ் அடைவதற்கு வாய்ப்புண்டு. குடும்ப பொறுப்பு அவர் ஏற்று நடத்துவதற்கு வாய்ப்புண்டு. சிறப்பான ஒரு சகோதரம் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்புண்டு. இது சகோதரருடைய இடம், சகோதர ரேகை வரக்கூடிய இடம். இதை ஒரு சதுரம் இருந்தா உங்கள் சகோதரரில் ஒருவர் வெற்றி பெறுவார், புகழ்.